தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாட்றம்பள்ளி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாபு என்கிற ஜே சிவகுமார் அவர்களின் தாயாரும் தேமுதிக உறுப்பினருமான ஜே அசோக்குமார் J.தமிழ்ச்செல்வன் அவர்களின் தாயாரும் தெய்வ திரு ஜோதி அவர்களின் மனைவியும் திருமதி ஜே ராதா அவர்கள் உடல்நலக்குறைவால் இன்று இயற்கை எய்தினார். அவரின் மறைவு செய்தி அறிந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கழக நிறுவன தலைவர் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் பத்மபூஷன் தெய்வ திரு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் வழியில் கழக பொதுச் செயலாளர் கழக காவல் தெய்வம் திருமதி புரட்சியார் அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மண்ணின் மைந்தர் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தமிழகத்தின் எதிர்காலம் கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் வி விஜய் பிரபாகரன் அவர்கள் நாட்றம்பள்ளி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி சிவகுமார் அவர்களின் தாயார் ராதா அவர்கள் இறந்த செய்தி அறிந்து உடன் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்ததாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் மாவட்டம் கேப்டன் டிவி நிருபர் கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய செயலாளர் P M J F lion வ யோகநாத், கந்திலி தெற்கு ஒன்றிய அவைத் தலைவர் கே சிங்காரவேல், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மோகன், மாவட்ட ஐடி விங் துணை செயலாளர் எம் ஹரிகுமார், கந்திலி வடக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி அண்ணாதுரை, பள்ளாத்தூர் ஊராட்சி கழக செயலாளர் டி செந்தில் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் அம்மையார் ராதா அவர்களின் அவர்களுக்கு உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் அவர்களின் அருளாசியுடன் ராதா அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதலும் இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு அம்மையார் ராதா அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ்.